السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஸஹீஹுல் புகாரியிலிருந்து கிதாபு ரிகாக் என்ற பாடநூலை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் பாடம் 15வது பாடம். பாபுன் அல் கினா கினன் நஃப்ஸ், செல்வம் என்பது போதுமென்ற மனமாகும். அல் கினா செல்வம் என்பது, கினன் நஃப்ஸ் போதுமென்ற மனமாகும். போதுமென்ற மனம் மிக முக்கியமான ஒரு பாடமாகும். இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான பாடமாகும். இன்றைய காலகட்டத்தில் போதுமென்ற மனநிலை இல்லாத காரணத்தினால் பொறாமை, பேராசை போன்ற நோய்களுக்கு உட்பட்டு மனநோயாளிகளாக பல மக்கள் மாறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு முரணாக சம்பாதிக்கக்கூடிய நிலைகளுக்கு செல்வதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கின்றான், நல்ல சம்பளம், ஆனால் போதுமென்ற மனநிலை இல்லாத காரணத்தினால் பேங்க்ல லோன் எடுக்கிறது, வட்டி வாங்கிறது, வட்டிக்கு பணம் வாங்கிறது என்று தன் மீது மார்க்கத்துக்கு முரணான பல விஷயங்களை இழுத்து போடக்கூடியவனாக மனிதன் மாறிக்கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். நோய், மனநோயிலிருந்து நிவாரணத்தை தரக்கூடிய, நிம்மதியை தரக்கூடிய விஷயத்தை கற்றுத்தரக்கூடிய பாடம் இந்த பாடமாகும். அல் கினா கினன் நஃப்ஸ், செல்வம் என்பது போதுமென்ற மனமாகும். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி இந்த பாடத்தலைப்பிற்கு கீழாக துவக்கமாக குர்ஆனில் வரக்கூடிய வசனங்களை கொண்டு வருகிறார்கள். கவுலுல்லாஹி தஆலா, அல்லாஹுடைய வார்த்தை. அயஹ்சிபூன, அவர்கள் எண்ணுகிறார்களா, அன்னமா நுமித்துஹும் பிஹி மிம்மாலி வபனீன், அவர்களுக்கு நாம் அதிகமாக கொடுத்திருக்கக்கூடிய செல்வங்கள், ஆண் பிள்ளைகளை வைத்து அவர்கள் இவைகளெல்லாம் நன்மையாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று எண்ணுகிறார்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறார்.
இந்த வசனத்தினுடைய அப்படியே தொடர்ந்து வரக்கூடிய வசனங்களில் இடம்பெறக்கூடிய இந்த வாசகத்துடன் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா இந்த பகுதியில் கொண்டு வரக்கூடிய வசனத்தை முடித்திருக்கிறார்கள். மின் தூனி தாலிக், அது அல்லாமல், ஹும் அவர்கள், லஹா ஆமிலுன் அதற்காக செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதாவது இப்னு உத்தைபா உயைனா ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், லம் யஅமலூஹா அவர்கள் செய்யவில்லை. அதாவது அல்லாஹ் கொடுத்த செல்வங்கள், இந்த செல்வங்களை வைத்து லா புத்த மின் ஐ யஅமலூஹா அவற்றை வைத்து அவர்கள் செய்வது அவசியமாக இருக்கிறது. அறிஞர்கள் இதற்கு விளக்கம் கூறுகையில், செல்வம் அதிகமாக கொடுக்கப்பட்டவர்கள் அதை வைத்து தங்களுக்கு நன்மையாக எண்ண வேண்டாம், மாறாக அதன் மூலமாக செய்ய வேண்டிய தவறான பாவமான செயல்களை அவர்கள் அவசியம் செய்த பிறகு நரகத்துக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் தீயவர்கள். நல்லவர்களை தவிர நல்லவர்களுக்கு பேராசை இருக்காது. அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை வைத்து பேராசை இல்லாத காரணத்தினால் நல்வழியில் செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். 6446வது ஹதீஸாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா பின்வரக்கூடிய இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். ஹத்ததனா அஹ்மது இப்னு யூனுஸ், அஹ்மது இப்னு யூனுஸ் அவர்கள் எங்களுக்கு கூறினார்கள். ஹத்ததனா அபூபக்கர், அபூபக்கர் அவர்கள் எங்களுக்கு கூறினார்கள் என்று அஹ்மத் ரஹ்முல்லா அவங்க சொல்றாங்க. அபூபக்கர் ரஹ்முல்லா சொல்றாங்க, ஹத்ததனா அபு ஹசீன், எங்களுக்கு அபு ஹசீன் அவர்கள் கூறினார்கள். அபு ஹசீன் அவங்க அன் அபி சாலிஹ் அவர்கள் வந்து அறிவிக்கிறார்கள். அபு சாலிஹ் அவங்க தாபிஇயான அபு சாலிஹ் அவங்க சஹாபியான அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவிக்கிறார்கள். அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லைஸல் கினா, செல்வம் இல்லை, அன் கஸ்ரத்தில் அரப், பயனளிக்கக்கூடிய பொருள்கள் அதிகமாக இருப்பது செல்வம் இல்லை. அரப் என்பதற்கு அறிஞர்கள் வீட்டில் மனிதன் தன்னுடைய பயன்பாட்டிற்காக வைத்துக் கொள்ளக்கூடிய பொருள்கள், எவற்றை வைத்து அவன் பயனடைந்து கொள்வானோ அப்படியான பொருள். உதாரணமாக ஃபர்னிச்சர்ஸ், கையில் வைத்திருக்கக்கூடிய ஃபோன்கள், பல பேர் பல ஃபோன்களை வைத்திருக்கிறாங்க. அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய டெக்கரேஷன் பொருள்கள், இந்த மாதிரி அதிகமான பொருள்கள். ஏன்னா பணம் ஏற ஏற நிறைய தன்னுடைய வேலைகளை இலகுபடுத்தி கொள்ளக்கூடிய நிறைய பொருள்களை, வீட்டை அழகுபடுத்தக்கூடிய பொருள்களை செல்வந்தர்கள் வாங்கி கொள்வதை நாம் பார்க்கிறோம். இந்த மாதிரி நிறைய பயன்பாட்டிற்கான பொருள்கள் அதிகமாக இருப்பது செல்வம் இல்லை. மாறாக வலாக்கின்ன என்றாலும் அல் கினா, செல்வம் என்பது கினன் நஃப்ஸ், போதுமென்ற மனமாகும். போதுமென்ற மனம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொடுத்து எனக்கு போதும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு அதிகமாக கொடுத்திருக்கின்றான், இதை வைத்து நான் தேவை உள்ளவங்களுக்கு நான் கொடுப்பேன் என்ற எண்ணம் வருதல். ஆனால் போதும் என்ற மனநிலை இல்லாதவங்க பல குரோர் பல கோடிகள் இருந்தாலும் இன்னும் வேண்டும், இன்னும் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், இன்னும் பற்றாக்குறை, இன்னும் அந்த பொருள் வாங்க வேண்டும், இன்னும் அந்த லேண்ட் வாங்க வேண்டும், இன்னும் ஜுவல்ஸ் வாங்க வேண்டும், இன்னும் மனைவி மக்களுக்காக வேண்டி தங்க நகைகளை வாங்கி சேமிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நிம்மதியற்றவனாக மனிதன் காணப்படுவான் என்பதை அறிஞர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அறிஞர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸின் மூலமாக நிறைய விஷயங்களை நபி அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். அதில் முதலாவது, மனிதன் தன்னுடைய தேவைக்காக சம்பாதிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள், இப்ப நீங்களாம் இளைஞர்களாக இருக்கிறீங்க, தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான செலவினங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை ஹலான முறையில் ஈட்டுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதில் அல்லாஹ் தரக்கூடியதை பொருந்திக் கொள்ள வேண்டும். இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்ற பேராசையை வளர்த்து கொள்ளக்கூடாது. அறிஞர்கள் கூறக்கூடிய முக்கியமான செய்தி, அன்னல் முத்தசிஃப பி கினன் நஃப்ஸ், போதுமென்ற மனநிலையை கொண்டுள்ள மனிதர், அவர் யகூனு கானிஅன் பிமா ரஸகஹுல்லாஹ், அல்லாஹ் அந்த அடியாருக்கு வழங்கியுள்ள பொருளாதாரம் செல்வங்களை வைத்து போதும் என்ற மனநிலையுடன் வாழக்கூடியவராக இருப்பார். எனவே லா யஹ்ரிசு அலல் இஸ்தியாதி லிகைரி ஹாஜா, தேவையில்லாமல் அதிகமாக வேண்டும், அது வாங்கணும் இது வாங்கணும் என்ற பேராசை அவருக்கு ஏற்படாது. மிக முக்கியமானது. கின நஃப்ஸ், போதுமென்ற மனநிலை உள்ளவரின் பண்பு எப்படி இருக்குன்னு சொன்னா, தேவையில்லாமல் அதிகமான பொருட்கள் வாங்கக்கூடிய பேராசை இருக்கக்கூடாது. ஒரு ஃபோன் இருக்குது, அது தேவைக்கு, தேவையில்லாம அந்த ஃபோனை டக்குன்னு இன்னொரு புதிய மாடல் வந்துருச்சு, புதிய மாடல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வச்சுட்டு புதிய மாடல் வாங்குறது, இந்த மாதிரி பேராசை இருக்காது. அது போல ஒவ்வொரு காரியங்களும் அதே போல கேட்பதில் தேடுவதில் ரொம்ப வற்புறுத்தி கொள்ளுதல் இருக்காது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு இந்த வேலையை தந்திருக்கின்றான், அல்ஹம்துலில்லாஹ், டைமிங் வரைக்கும் நான் வேலை பார்த்தேன்னா எனக்கான உடலுக்கான ரெஸ்ட், மற்ற நிலைகளை நான் ஈடுபடுவேன் என்ற மனநிலை அவருக்கு இருக்கும். ஆனா இதற்கு மாற்றமாக போதுமென்ற மனநிலை இல்லாதவர் பொருளாதாரத்தை தேடுவதில் தன்னை வருத்தி கொள்ளக்கூடியவராக இருப்பார். சில மக்களை நம்ம கேள்விப்பட முடிகிறது, பொருளாதாரத்தை அதாவது தங்கம், இடம் வாங்க வேண்டும், தங்கம் ஜுவல்ஸ் மனைவிக்காக பிள்ளைகளுக்காக தங்க நகைகளை வாங்க வேண்டும் என்பதற்காக வெளிநாடுகளில் சம்பாதிக்கக்கூடிய சில ஆண்கள் ஒழுங்காக சாப்பிடுவது கிடையாது, ஒழுங்காக தங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்வது கிடையாது. அதிகமாக நேரம் போக பல மணி நேரங்களாக வேலை செய்து சம்பாதித்து அனுப்பக்கூடிய நிலைகள் காணப்படுகிறது. இது எதனால ஏற்படுது? போதும் என்ற மனநிலை இல்லாதனால. தன்னுடைய பிள்ளையை மிக உயர்ந்த கல்வி கூடங்களில் படிக்க வைக்க வேண்டும், அல்லது நிறைய செலவினங்கள் செய்து ரொம்ப கிராண்டா திருமணங்களை முடித்து வைக்க வேண்டும், அவங்களுக்கு நிறைய நகைகளை போட்டு நான் அனுப்ப வேண்டும், அல்லது பெரிய பெரிய வீடுகளை கட்ட வேண்டும், நிறைய லேண்டு வாங்க வேண்டும் என்ற இந்த மாதிரியான பேராசை நோக்கத்திற்காக வேண்டி பொருளாதாரத்தை தேடுவதில் தன்னை வருத்தி கொள்ளக்கூடிய நிலை போதுமென்ற மனநிலை இல்லாத மனிதர்களிடத்தில் காணப்படுகிறது. ஆனால் போதுமென்ற மனநிலை உள்ளவர் பொருளாதாரத்தை தேடுவதில் அதிகமாக வருத்தி கொள்ள மாட்டார். அதே போல பிற இடத்திலே போய் கையேந்தக்கூடிய நிலையும் இருக்காது. மாறாக யர்தா பிமா கஸமல்லாஹு லஹு, அல்லாஹு தஆலா அல்லது கஸ்ஸம் அல்லாஹு லஹு, அல்லாஹு தஆலா அவருக்கு எதை பங்கிட்டு கொடுத்தானோ அந்த பொருளாதாரத்தை கொண்டு திருப்தி கொள்ளக்கூடியவராக இருப்பார். எப்படின்னு சொன்னா, அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை வைத்து எல்லாம் இருப்பதை போல அவர் எப்போதுமே இருப்பார். ஆனால் இதற்கு மாற்றமாக போதுமென்ற மனநிலை இல்லாத மனிதர் அவர் எப்படி இருப்பார்னு சொன்னா, அவருக்கு கொடுக்கப்பட்ட பொருளாதாரத்தை கொண்டு போதுமென்ற மனநிலையே ஏற்படாது. மாறாக எப்போதும் முடிந்த விதங்களில் எப்படியெல்லாம் முடியுமோ அந்த பாதைகளில் எல்லாம் பொருளாதாரத்தை அதிகப்படுத்துவதற்காக வேண்டி எப்போதும் தேடிக்கொண்டே இருப்பார். எப்ப பார்த்தாலும் அவருக்கு அவருடைய சிந்தனை எல்லாம் இன்னும் பொருளாதாரத்தை வளர்த்து கொள்ளணும், வளர்த்து கொள்ளணும், வளர்த்து கொள்ளணும். அதனால அறிஞர்கள் கூறுகிறார்கள், அவர் ஹலால் ஹராமை பேண மாட்டார். வட்டி வாங்குவார், லோன் எடுப்பார், அந்த காசால போடுறது, பிறருக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்காமல் பிறருக்கு தன்னுடைய உடன்பிறப்புகளுக்கு போய் சேர வேண்டிய சொத்துக்களை எல்லாம் அபகரித்து தன்னுடைய சொத்தாக ஆக்கி அதை விற்று அதன் மூலமாக ஒரு பொருள், ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறது, இன்னொரு பிசினஸை பண்றது, அடுத்து அகலக்கால் வைக்கிறது, இப்படியே இருக்கும். பேராசை, பேராசை. சில தினங்களுக்கு முன்னால் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீர்கள், இதுல ஒரு நர்ஸ் என்ன செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த தண்டனைக்கான பின்னணியை பார்த்தால் அது பேராசையினுடைய விளைவாக இருக்கிறது. ஒரு பேராசையின் விளைவு போதுமென்ற மனநிலை இல்லாத காரணத்தினால் மனிதனை கொலை செய்யக்கூடிய நிலைக்கு கூட மனிதன் சென்று விடுகின்றான். பேராசை, பொருளின் மீது உண்டான பேராசை. எனவே இதா ஃபாத்தஹுல் மத்லூப், இந்த பேராசைக்காரன் இருக்கிறான்ல, போதுமென மனநிலை இல்லாதவனுக்கு அவன் எதை வேண்டுமென்று தேடினானோ அவன் தேடியது கிடைக்கல, அவன் விருப்பப்பட்டது கிடைக்கலன்னு சொன்னா ஹசின, கவலைப்பட்டு கொண்டே இருப்பான். எப்ப பார்த்தாலும் கவலை அவனுக்கு இருக்கும், எனக்கு அது கிடைக்கல, எனக்கு அது கிடைக்கல, எனக்கு அது அவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்குது, எனக்கு கிடைக்கல என்ற ஒரு கவலை, கை சேதம் படக்கூடிய நிலை அவருக்கு இருக்கும். ஃபகஅன்னஹு ஃபகீர், ஆனா செல்வம் இருக்கும், அல்லாஹ் கொடுத்திருப்பான், நல்ல வசதியான நிலைகள், வீடு, வாசல், காரு அல்லது சம்பளம் எல்லாமே இருக்கும். ஆனா ஃபகஅன்னஹு ஃபகீர், மினல் மால், செல்வத்தின் பக்கம் தேவை உள்ளவனை போலவே அந்த மனிதன் இருப்பான், போதுமென்ற மனநிலை இல்லாதவன். ஏனென்றால் அவன் கொடுக்கப்பட்டதை கொண்டு போதுமாக்கி கொள்ளவில்லை. அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஃபகஅன்னஹு லைஸ பிகனியின், செல்வம் கொடுக்கப்பட்டும் செல்வம் இல்லாதவனை போலவே அவன் இருப்பான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே அன்பார்ந்த மாணவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கினன் நஃப்ஸ், போதுமென்ற அந்த மனநிலை இருக்குது பார்த்தீங்களா? போதுமென்ற மனம், அதை கொண்டு வாங்க. அந்த போதுமென்ற மனம் அல்லாஹ் எதை தீர்ப்பு செய்து கொடுத்தானோ அதை பொருந்திக் கொள்ளக்கூடியதாக, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையாக அது இருக்கும். என்ஷஉ அனி ரிதா பி கதா இல்லா, போதுமென்ற மனம், அதன் மூலமாக அல்லாஹ் தீர்ப்பு செய்து கொடுத்ததை பொருந்திக் கொள்ளக்கூடிய நிலை உருவாகும். வத்தஸ்லீமு லி அம்ரிஹி, அல்லாஹுடைய கட்டளையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை உருவாகும். இல்மன் பி அன்னல்லதி இன்தல்லாஹ், அல்லாஹு தஆலாவிடத்தில் இருக்கக்கூடியவைகள் தான் தனக்கு சிறந்தது, நிலையானது. அதாவது அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கம் அதுதான் சிறந்தது, அதுதான் நிலையானது என்ற அறிவு அவரிடத்துல இருக்கும். எனவே அவர் பேராசையை ரொம்ப தேடிக்கொண்டே இருப்பதை, அது வேணும் இது வேணும் என்று ரொம்ப தேடிக்கொண்டே இருப்பதை புறக்கணிக்கக்கூடியவராக இருப்பார். எனவே அன்பார்ந்த மாணவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸை நம்முடைய வாழ்க்கையில நாம கொண்டு வரணும். முடிந்தால் இதை மனப்பாடம் பண்ணிருங்க, மனப்பாடம் பண்ணி வாழ்க்கையில கொண்டு வாங்க. லைசல் கினா அன் கஸ்ரத்தில் அரப், அதிகமான பயன்பாட்டிற்கான பொருட்கள் அதிகமாக இருப்பது செல்வம் இல்லை. வலாக்கின்ன என்றாலும் அல் கினா கினன் நஃப்ஸ், செல்வம் என்பது போதுமென்ற மனநிலையாகும், போதுமென்ற மனமாகும். எனவே வாழ்க்கையில போதுமென்ற மனதை கொண்டு வாருங்கள். நண்பர்களை பார்த்து பொறாமப்படாதீங்க. அவங்களுக்கு அது கிடைச்சிருக்குதே, இது இவங்களுக்கு கிடைச்சிருக்கு என்று அதை பார்த்து பார்த்து மன வேதனையில கவலையில இருக்காதீங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான மருந்து கற்றுக் கொடுத்தாங்க. மனநோய்க்கான மருந்து அது. உன்துரு இலாமன் அஸ்ஃபல மின்கும், இந்த பொருளாதாரத்துல உங்களுக்கு கீழே உள்ள மக்களை பாருங்க. அப்பதான் நம்ம உள்ளத்துல பேராசை ஏற்படாது, மன சாந்தம் ஏற்படும், மன நிம்மதி ஏற்படும், மனநோயிலிருந்து பாதுகாக்கப்படுவோம். ஒரு மனநல மருத்துவரை சந்தித்து ஏன் அதிகமான மனநோயாளிகள் என்று காணப்படுகிறார்கள் என்ற கேள்வியை நான் கேட்டேன். அப்போது அந்த மனநல மருத்துவர் கூறினார், இன்று பேராசை மக்கள் உள்ளத்தில் அதிகமாகிவிட்டது. பேராசை, அதிகமாக பேராசைப்படக்கூடியவனா மனிதன் மாறிவிட்டான். அல்ஹம்துலில்லாஹ், அவனுக்கு ஒரு மனைவி இருக்குது, பேராசை, தவறான முறையில இன்னும் மனைவி வேண்டும் என்று பேராசை, அதனால மனநோயாளியா மாறிவிடுகிறான். அந்த வீட்டில் இருக்கிற பெண் மனநோயாளியா மாறிவிடுகிறான். பொருளாதாரத்துல பேராசை பெண்களுக்கு, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பணக்கார வீட்டில் இருக்கக்கூடிய TV, fridge, washing machine, car, bike, இதை பார்த்துட்டு என் வீட்டுக்கு வேணும் அப்படின்னு இந்த பெண்ணுகிட்ட இருக்கக்கூடிய பேராசை, அதனால அந்த பெண்ணு மனநோயாளியாக மாறிவிடுகிறாள். தன் கணவன் கொண்டு வரக்கூடிய செல்வம் போதுமானதாக இருக்குது, ஆனா பக்கத்து வீட்டு காரங்களுடைய கணவர் அதிகமாக கொண்டு வர்றாரு, அவர் ரொம்ப சம்பாதிக்கிறாரு என்ற பேராசை அந்த பெண்ணுடைய வாழ்க்கைக்கு அது தீமையாக மாறிவிடுகிறது என்று அந்த மருத்துவர் இன்று மனநோயாளிகள் அதிகமாக காண்பதற்கான காரணம் என்ற கேள்விக்கு பதில் கூறினார். எனவே இது மிக முக்கியமான ஒரு மனநோயிலிருந்து பாதுகாப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மருந்து இந்த ஹதீஸ். நபி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் மிக முக்கியமான ஒரு மருந்தாகும். வாழ்க்கையை நாம் கடைபிடிக்க வேண்டும், மற்ற மக்களுக்கும் நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ் அருள் செய்வானாக. அடுத்ததாக நாம் இரண்டாவது பாடத்திற்கு நாம் செல்லலாம். சூரத்து சபா. இன்ஷா அல்லாஹ் பாடத்தை தமிழ் தெரிந்தவங்க ஓதி காட்டுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் உஸ்தாத்.
நல்லா இருக்கீங்களா அத்தா?
அல்ஹம்துலில்லாஹ் உஸ்தாத், நீங்க நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கம்மா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஓதி காட்டுங்க அத்தா.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அருள்கொடையை நினைவுபடுத்தல். வலகத் ஆதைனா தாவூத மின்னா ஃபத்லா. நிச்சயமாக தாவூதுக்கு நாம் புறத்திலிருந்து அருட்கொடையை கொடுத்தோம். யா ஜிபாலு அவிப்பி மஅஹு வத்தய்ர். மலைகளே பறவைகளே அவருடன் சேர்ந்து நீங்களும் துதியுங்கள். வஅலன்னா லஹுல் ஹதீத். இன்னும் அவருக்கு இரும்பை மென்மையாக்கி கொடுத்தோம்.
அன் இஅமல் சாபிகாத், உருக்கு சட்டைகளை செய்வீராக. வகத்திர் ஃபிஸ்ஸர்த், இன்னும் சட்டைகளில் உள்ள துவாரங்களுக்கு ஏற்ப ஆணிகளை அளவாக செய்வீராக. வஅமலூ ஸாலிஹா, தாவூதே, தாவூதின் குடும்பத்தாரே, நன்மையை செய்யுங்கள். இன்னி பிமா தஅமலூன பஸீர், நிச்சயமாக நான் நீங்கள் செய்வதை பார்ப்பவனாக இருக்கிறேன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் தா. இதுல இருந்து இந்த வீடியோவை பாருங்க.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் உஸ்தாத்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துகள் சிறப்புகள்லாம் அந்த பாடத்துல சொல்லப்பட்டிருக்கு.
ஆமாம் உஸ்தாத். இன்ஷா அல்லாஹ்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் உஸ்தாத்.
அடுத்துமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் உஸ்தாத்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா அத்தா?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் ஹயாக்கல்லாஹ். பாடம் ஓதுங்கம்மா.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை நினைவுபடுத்தல். وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا. நிச்சயமாக தாவூதுக்கு நாம் நம் புறத்திலிருந்து அருட்கொடையை கொடுத்தோம். யா ஜிபாலு அவ்விபி மஅஹு வத்தைர். மலைகளே பறவைகளே அவருடன் சேர்ந்து நீங்களும் துதியுங்கள். வலன்னா லஹுல் ஹதீத். இன்னும் அவருக்கு
وألنا له الحديد.
வலன்னா லஹுல் ஹதீத். இன்னும் அவருக்கு இரும்பை மென்மையாக்கி கொடுத்தோம். அனிஅமல் சாபிகாத். உருக்கு சட்டைகள் செய்வீராக. வகத்திர் ஃபிஸ்ஸர் இன்னும் சட்டைகளில் உள்ள துவாரங்களுக்கு ஏற்ப ஆணிகளை அளவாக செய்வீராக. வஅமலு சாலிஹா. தாவூதே தாவூதின் குடும்பத்தாரே நன்மை செய்யுங்கள். இன்னி பிமா தஅமலூன பஸீர். நிச்சயமாக நான் நீங்கள் செய்வதை பார்ப்பவனாக இருக்கின்றேன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் தா.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும் சார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்துமா.
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் சார். அடுத்து யாரும் இல்லை சார்.
தாங்கள் ஓதி காட்டுங்க. முர்ஷித் இருக்காங்க?
நான் வெளில இருக்கேன் சார்.
நல்லதுமா. இப்போ பாடத்தை நாம் நிறைவு செய்து கொள்வோம். பாடத்தில் கலந்து கொண்ட தாங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. இன்று படித்த ஹதீஸ வாழ்க்கையில் செயல்படுத்த அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாமும் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் உதவி செய்வானாக. سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. جزاكم الله خيرا كثيرا. بارك الله فيكم.